வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் திருக்கோயிலில் வளர்பிறை சஷ்டியில் இன்றைக்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். உண்மையாலுமே இந்த திருக்கோயில் பற்றி நம்ம சொல்லணும்னா 100 ஆண்டுகளுக்கும் மேலே மிக பழமையான ஒரு திருக்கோயில். உண்மையிலே உபயதாரர்கள் வந்து இந்த பூஜைகளை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விசேஷங்களும் செய்துட்டு வராங்க. அவங்களுடைய குடும்பங்கள் உண்மையிலேயே பல மடங்கு சந்தோஷங்களை வரங்களை அள்ளி பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரியே நீங்களும் வந்து இந்த கோயிலை உங்களால் முடிஞ்ச உபயங்களையும் செய்து உதவிகளையும் செய்து இந்த கோயிலுக்கு மென்மேலும் மென்மேலும் இந்த கோயிலுடைய விசேஷங்களில் அனைவரும் பங்கெடுத்துக்கணும் நம்ம வேண்டிக்கிறோம். நம்ம முருகரை நம்ம பார்க்கும் பொழுது குலதெய்வமாக உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. பிரார்த்தனை ஸ்தலம், என்ன வேண்டிக்கிட்டாலும் நிச்சயமாக அது நடைபெறும் ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். மீண்டும் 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 நம்ம வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோயில் தான் நம்மளுடைய ஆனந்த விநாயகர் திருக்கோயில். ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் அமைந்திருக்கிறது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றும், ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றும், கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றும், குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றும், மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றும், ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அரோகரா. அனைவரும் வருகம், ஐயன் அருள் பெறுக.